மேடம் வணக்கம்.
வணக்கம் சார்.
மேடம், நம்ம இன்னைக்கு எதை பத்தி பார்க்கலாம் அப்படின்னா, இந்த நிமிஷா பிரியா கேரளாவை சேர்ந்த ஒரு நர்ஸு. அந்த லேடி வந்து பார்த்தீங்கன்னா ஏமன் நாட்டில் போய் ஒரு கொலை ஒன்று பண்ணதுனால இன்னைக்கு மரண தண்டனைக்கு விதிக்கப்பட்டிருக்கு. ஸோ அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயில் எல்லாருக்கும் சொல்லுங்க மேடம்.
அதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா சப்போர்ட் பண்றீங்க நம்மளோட சேனலை. இன்னும் யாரெல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இந்த வீடியோஸ்லாம் பாக்குறீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, ஓகேவா? சோ இப்போ நம்ம விஷயத்துக்கு போலாம். ஆக்சுவலா நிமிஷ பிரியா கேரளாவை சேர்ந்த ஒரு பெண்மணி. இந்த கேஸ் வந்து 6 மாசத்துக்கு முன்னாடியே நடந்த கேஸ், ஓகேவா? சோ 6 மாசத்துக்கு முன்னாடியே பயங்கரமா ட்ரெண்டிங் ஆகி இது பண்ணது. இது இப்போ ஏன் ஃபெமிலியர் ஆயிருக்கு அப்படின்னா, அந்த தூக்கு தண்டனை அந்த பொண்ணுக்கு இப்போ தான் ஒரு 2 days before June 15 வந்து இது பண்ணிருக்காங்க. பட் அதை இப்போ போஸ்ட்போன் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால இது இப்போ வைரலா ட்ரெண்டிங்கா எல்லாரும் கொஸ்டின் பண்ணிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா என்ன நடந்தது அப்படின்னா, 2008ல அந்த பொண்ணு வந்து நர்சிங் முடிச்சு ஒரு செவிலியரா போகுது வேலைக்கு ஏமன் அப்படிங்கிற இடத்துல, சரியா? அது அரப் கண்ட்ரிஸ் அதுல, சரியா?
அரபிக் கண்ட்ரிஸ்.
சோ அங்க போயிட்டு 2008ல இருந்து 14 வரை நல்லா ஒர்க் பண்ணுது. அதுக்கு மேரேஜ் ஆகி ஃபேமிலியா இருக்காங்க, ஹஸ்பண்ட் பிள்ளை அப்படின்ட்டு இருக்காங்க, நல்லாதான் இருக்காங்க. அதுக்கப்புறம் 2014ல வந்து ஒரு சிவில் வார் வருதுங்க. சோ அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா அவங்களால சர்வை பண்ண முடியாது. சோ அப்பவுமே நிறைய பேர் என்ன பண்ணிட்டாங்க, இந்தியன்ஸ்லாம் நீங்க வந்துருங்க, ஏன்னா ஒரு வாருங்கிறப்போ நம்மளோட பிரபஞ்ச எல்லாம் காப்பாத்தணும் தானே அப்படின்னு தானே நம்மளோட அரசாங்கம் நினைக்கும். சோ அப்பமே இந்தியன்ஸ் எல்லாம் வந்துருங்கன்னு கூப்பிடும்போது இந்த லேடி ஹஸ்பண்டையும் பொண்ணையும் மட்டும் விட்டுட்டு இந்த லேடி நான் வரல, எனக்கு வந்து கொஞ்சம் சம்பாதிக்கணும், அரப் கண்ட்ரீஸ்லாம் நிறைய காசு இந்த செவிலியர் வேலைக்கு அப்படிலாம். சோ அதனால நான் சம்பாதிச்சு
இல்ல, இன்னைக்கும் அந்த மோகம் இருக்கு. நர்சஸ் வந்து பாத்தீங்கன்னா அங்க வந்து நர்சிங் முடிச்சுட்டு அங்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா, ஏன்னா அரப் கண்ட்ரிஸை பொறுத்தவரை ஹோம் நர்ஸ் வந்து ரொம்ப வாண்டட்.
நர்சிங் முடிச்சு நேரா அப்ராட் தான் போறாங்க. ஆமா,
ஸோ ஹோம் நர்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா நியர்லி இந்தியன் மணிக்கு வந்து 2 lakh 3 lakh வரைக்கும் ஆஃபர் பண்றாங்க.
கொடுக்குறாங்க. ஆமா.
ஸோ அதனால ஹோம் நர்ஸ் வந்து வாண்டட் தான்.
சோ அதனால அந்த லேடி வந்து சம்பாதிச்சு பழகிடுச்சு. சோ அதை விட்டுட்டு வரவும் முடியாது, நிறைய கமிட்மெண்ட். அதனால நீங்களும் பிள்ளையும் போங்கன்னு சொல்லி ஹஸ்பண்ட் அனுப்பி வச்சுட்டு, அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா 2017 அந்த டைம்ல வந்து இந்த அங்க வந்து ரூபா தருவாங்க, அதுக்கேத்தாமல கமிட்மெண்ட்ஸும் இருக்கும், செலவும் பயங்கரமா இருக்கும். சோ என்ன பண்ணிருக்கு, நம்ம வந்து தனியா ஒரு கிளினிக் போடுவோம், இது சரி வராது அப்படின்னு சொல்லிட்டு அங்க தனியா கிளினிக் போடணும்னா அங்க உள்ள யாரையாவது பார்ட்னரா வச்சாதான் முடியும். சோ எல்லா கண்ட்ரிலயும் அந்த ரூல்ஸ் இருக்குல்ல, அந்த மாதிரி அந்த
ஆமா மேடம், அங்க வந்து மெடிக்கலுக்கு வந்து ரொம்ப காஸ்ட்லி, ரொம்ப காஸ்ட்லி.
ஆமா. சோ அதனால ஷேர் ஹோல்டராவும் ஒரு பார்ட்னர்ஷிப்புக்காக ஒரு ஆளை வந்து அங்க சூஸ் பண்ணிருக்காங்க. சோ ஒரு பழக்கத்துல உள்ள ஒரு ஆளை. சோ அவரோட நேம் வந்து தலால். சோ அவரை வந்து சூஸ் பண்ணி அவரும் ஓகேன்னு சொல்லி ரெண்டு பேரும் பார்ட்னர்ஷிப்ல பண்ணிருக்காங்க. அவர் என்ன பண்றாரு, நிறைய ப்ராஃபிட் வந்திருக்கு. அதை வந்து இந்த லேடிக்கு இது பண்ணாம ஃபர்ஸ்ட் கொஞ்ச நாள் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவரோட ஷேர் எல்லாம் பயங்கரமா ஒதுக்கி இருக்காரு. சோ அதை கொஸ்டின் பண்ண போகும்போது இந்த மாதிரி தேவையில்லாம இந்த லேடியை மிஸ்யூஸ் பண்ணி த்ரெட்டனிங் பண்ணி, அது லோக்கல் பீப்புள் அப்படித்தானே பண்ணுவாங்க. ஏன்னா மத்தவங்களுக்கு எல்லாம் அது வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ற ரூல்ஸ். சோ கொஞ்சம் அவங்க லோக்கல்ல அவங்க அப்படி இப்படி கொஞ்சம் இருக்கதான் செய்வாங்க.
லோக்கல்ஸ்க்கு கொஞ்சம் லிபரலா தான்
லிபரலா தான் இருப்பாங்க நேட்டிவ் பீப்புளுக்கு. சோ அதனால அங்க வந்து அவர் கொஞ்சம் மிஸ்யூஸ் பண்ணிருக்காரு அந்த லேடிய. அது மட்டும் இல்ல, பாஸ்போர்ட் எல்லாம் இது பண்ணி வச்சு ரொம்ப த்ரெட்டன் பண்ணனால அந்த லேடி இந்த மாதிரி ஒரு சம்பவம் பண்ணிருக்காங்க.
மேடம், அதுவும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா இந்த லேடியை பொறுத்த அளவுல இப்போ சிறையில இருக்காங்க. ஸோ சிறைவாசம்ங்கிறது எந்த மாதிரி இருக்கும் அரபிக் கண்ட்ரீஸ்ல?
சிறைவாசம்லாம் ரொம்ப கொடூரமா இருக்கும் சார். சோ சிறைனா அங்கதான் நம்ம ஜெயிலுனா என்னங்கிற ஒரு அகராதியே அங்கதான். ஏன்னா அங்க அவங்களோட லா எல்லாம் கரெக்ட், ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கும். அவங்க வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு அவ்வளவுதான், அதுக்கு மேல பேச்சே கிடையாது. ஹராம்னா ஹராம் தான், அவங்க வந்து பாவ பட்சமே பார்க்க மாட்டாங்க. சோ அந்த மர்சி அப்படிலாம் எதுவுமே கிடையாது அங்க. என்ன அப்படின்னா இந்த லேடி வந்து இப்போ இந்த இதுல மாட்டிக்கிட்டாங்க, மர்டர் கேஸ்ல மாட்டிக்கிட்டாங்க. சோ பயங்கரமா இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் அந்த இது எப்படி எனக்கு அதை பத்தி தெரியும் அப்படின்னா, கொஞ்ச நாள் முன்னாடி எனக்கு தெரிஞ்ச ஒரு பையன் அங்க பேங்க்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தான். சோ ஆக்சுவலா அங்க வந்து எப்படி அப்படின்னா, இங்க மாதிரி நம்ம இஷ்டத்துக்கு குடிச்சிட்டுலாம் அலைய முடியாது அங்கெல்லாம். சோ அங்க வந்து பர்டிகுலர் பப்ளிக்ல குடிக்கவே முடியாது, அது வந்து ஒரு பெரிய கிரைம் அங்கெல்லாம். சோ அதுக்குன்னு ஒரு பர்டிகுலர் பிளேஸ், அதுவும் லைசன்ஸ் கொடுத்துதான், ப்ராப்பர் லைசன்ஸ் அதுக்குன்னு வாங்கி தான் நம்ம எதுனாலும் பண்ண முடியும். சோ அந்த மாதிரி ஒரு பப்புக்கு போயிருக்காப்ல, போயிட்டு சத்தம் கட்டாம வர வேண்டியது தானே. வர்ற வழியில என்ன பண்ணிருக்கான், ஆக்சுவலா பைக் எதுவுமே ஓட்டக்கூடாது. சோ இவன் வந்து பைக்னால சேஃப்டியா வந்து சேர்ந்திருக்கணும் வீட்டுக்கு. என்ன பண்ணிருக்கான், அவன் வர்ற வழியில லைட்டா ஒரு கார்ல மோதிட்டான். அங்க மாட்டினான். ஆக்சுவலா அவன் வந்து எலக்ட்ரானிக் சிட்டிக்குல ஒர்க் பண்றான். அவன் போனது வந்து அல்ரிகாங்கிற ஒரு பிளேஸ்க்கு. சோ அங்க இருந்து அங்க வரும்போது மாதிரி பப்புக்கு போயிட்டு தேவையில்லாம வண்டியை ஓட்டி ஆக்சிடென்ட் பண்ணிட்டாப்ல. சோ அப்படியே அலேக்கா தூக்கி அங்க ஜெயில போட்டாச்சு. ஜெயில 10 நாளா யாருக்கு எந்த தகவலும் தெரியாது, அவங்க ரூம்மேட்ஸுக்கே தெரியாது பையன் எங்க போனா என்ன ஏதுன்னு. சோ எந்த தகவலும் இல்ல, அவங்க ஃபேமிலில இருந்து 10 நாளா போனே இல்ல பையன் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் என்னோட ஹஸ்பண்டுக்கு கால் பண்ணி, சார் நீங்க கொஞ்சம் என்னன்னு கொஞ்சம் மூவ் பண்ணித்தாங்க அப்படின்னு இது பண்ணி, அதுக்கப்புறம் அங்க விசாரிக்கும் போது இவ்வளோ தூரம் இன்சிடென்ட் நடந்தது எங்களுக்கு தெரிஞ்சுது. 10 டேஸ் அவனை வந்து இது பண்ணி அவனை மொட்டை அடிச்சு அவனை வந்து அப்படி அங்க ஜெயில்னா இப்படி ஸ்ட்ரைட்டா தான் இருக்கும். நம்ம வந்து படுக்க வைக்க அதெல்லாம் முடியாது. ரெஸ்ட் ரூம் போகணும்னா கூட யாராவது வந்து கூட்டிட்டு போவாங்க, கொண்டு வந்து விட்டுருவாங்க. இப்படி உட்கார்ந்தே தான் இருக்கணும். சோ அங்க அங்க கொஞ்சம் அசைய முடியாது, நிக்கணும் இல்லைன்னா உட்காரணும் இப்படி ஸ்ட்ரைட்டா. அங்க எங்க கொஞ்சம் கூட திரும்ப முடியாது, அந்த அளவுக்கு ரொம்ப டார்ச்சரா இருக்கும்.
சோ அந்த மாதிரி அவன் அதுக்கப்புறமும் நம்ம லீகலா அங்க உள்ளவங்கள தெரிஞ்சவங்க மூலமா லீகலா மூவ் பண்ணி அவங்களோட அதுக்கப்புறம் என்னன்னா அந்த இதுல இருந்து அவன் ஒர்க் பண்ண இடத்துக்கு கால் போயிருக்கு. சோ கால் போய் நீங்க லீகலா அவங்களோட அட்வொகேட்ஸ் அனுப்புங்கன்னு சொல்லி அதுக்கப்புறம் நம்ம மூவ் பண்ணி எடுத்து ஒரு பெரிய இதே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அவங்கள டிஃபெண்ட் பண்ணி என்ன ஏதுன்னு நம்மளோட சைட சொல்லி, சோ அதெல்லாம் ஒரு பெரிய ப்ரொசீஜர். சோ அதான் சொல்றேன் ஜெய். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவனோட வீசா அவனோட பாஸ்போர்ட் எல்லாம் பேன் பண்ணி கண்ட்ரியை விட்டு அவனை எக்ஸிட் பண்ணிட்டாங்க. இனி அவன் நினைச்சா கூட அரப் கண்ட்ரிஸ்க்கு எங்கேயுமே போக முடியாது. சோ ஆஸ் எ விசிட்டரா கூட போக முடியாது. சோ அந்த மாதிரி பயங்கர ஸ்ட்ரிக்ட். சோ அந்த இடத்துல இந்த லேடி போய் எப்படி இப்படி மாட்டிச்சு? இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு காரை இது பண்ணதுக்கே அவ்வளவு தூரம் பண்ணவங்க மர்டருக்கெல்லாம் சும்மாவா விடுவாங்க? சோ அவங்களோட ஷரியத்லா வந்து பயங்கரமான ஒரு இது. சோ அதுபடி அவங்க ப்ராப்பரா அவங்க ப்ரொசீஜர் பண்ணதான் செய்வாங்க. இந்த லேடி ஏன் அந்த மாதிரி தேவையில்லாம பண்ணுச்சுன்னு தான் எனக்கு தெரியல. ஆக்சுவலா தப்பிக்கிறதுக்கு ஓகே, நீங்க யார்ட்டையாவது ஹெல்ப் கேட்கலாம், வைக்கலாம். இன்ஜெக்ஷன் போடுறீங்க, இறந்துட்டாரு. சோ அப்புறம் அப்பவாவது யார்கிட்டயாவது நீங்க இன்ஃபார்ம் பண்ணிருக்கலாம், அந்த மாதிரி நடந்தது அப்படின்னு சொல்லியிருக்கலாம். இப்போ நீங்க அதை வந்து பாடிய வந்து டிஸ்போஸ் பண்றேன்னு சொல்லி துண்டு துண்டா வெட்டி அதை ஏதோ ஒரு ஆத்து பக்கத்துல போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் இங்க போலீஸ் எல்லாம் என்னங்க நினைச்சீங்க? இது என்ன மூவியா? டக்குன்னு ஒரு சீன் கட் பண்ண உடனே அந்த சீன் அப்படியே மறக்கிறதுக்கு? எப்ப ஃபாரன்சிக் அது இதுன்னு இப்பெல்லாம் டெக்னாலஜி எவ்வளவுதான் இருக்கு, சிசிடிவி ஃபுட்டேஜ் அது இதுன்னு சொல்லி ஒருத்தவங்களோட ஸ்வெட்டு, ஒருத்தவங்களோட ஹேரு, அப்புறம் நெயிலு, இதெல்லாம் ஒரு சின்ன துரும்ப வச்சு கூட யாரு என்னன்னு பக்காவா கிரிமினலை தூக்கிடுறாங்க. சோ இதுக்கெல்லாம் அந்த லேடி எப்படி இவ்வளோ யோசனை வந்தது, யார் இந்த ஒரு கோமாளித்தனமான ஒரு ஐடியாவை கொடுத்தான்னு தான் எனக்கு புரியல. அது மட்டும் இல்ல, அங்க மட்டும் இல்ல, நம்ம இடத்துலயும் நிறைய நடக்குது. இந்த அவிச்சு குக்கர்ல வைக்க, இடிச்சு அம்மியில வைக்க. சோ அதெல்லாம் என்ன கண்டுபிடிக்க மாட்டாங்கன்னு தைரியமா அப்படி பண்றாங்க, போலீஸ் எல்லாம் கண்டுபிடிக்க மாட்டாங்கன்னு நினைச்சாங்களான்னு தான் எனக்கு புரியவே இல்லை இன்னுமே. ஒரு கொலை பண்றீங்கன்னா கண்டிப்பா எப்படினாலும் இன்னைக்கு மாட்டலைனாலும் ஒரு 10 நாள் கழிச்சுனாலும் நீங்க மாட்டதான் போறீங்க. அதனால தேவையில்லாம அந்த மாதிரி பிளான் போட்டு அப்படி டிஸ்போஸ் பண்ணலாம், பாடியை இப்படி டீகம்போஸ் பண்ணலாம். சோ அதனால தப்பு வந்து எப்ப பண்ணாலும் நீங்க மாட்டாம இருக்க மாட்டீங்க. அந்த கோயம்புத்தூர்ல 90ஸ்ல குண்டு வெடிச்சது இப்ப ரீசெண்டா ஒருத்தரை வந்து அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. அதனால ஒரு தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்னா எப்பவுமே நீங்க வந்து சர்வேலன்ஸ்ல தான் இருப்பீங்க. சோ அதனால ஏ தப்பு பண்ணல மூடி மறைச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க தப்பிக்கவே முடியாது. You are doing any crime today, definitely will be caught by tomorrow. So அதனால தப்பு பண்ணா கண்டிப்பா மாட்டதான் போறீங்க. அது ஏன் அங்க மறைச்சு இங்க மறைச்சு தேவையில்லாம ரிஸ்க் எடுக்கிறீங்க? தப்பு பண்ணாதீங்க.
Thank you. இவ்வளவு நேரம் இதை பற்றி கேட்டுக்கிட்டோம். இதுவும் இல்லாமல் வந்து பிரத்யேகமாக அரபிக் கண்ட்ரீஸில் சிறை எப்படி இருக்குது அப்படிங்கிறது இது ஒரு பெரிய எக்ஸ்க்ளூசிவான பேட்டி. ஏன்னா இது வரைக்கும் வந்து சென்னையில் எப்படி இருக்குது, இந்தியாவில் எப்படி இருக்குது ஜெயிலு, இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. அரபிக் கண்ட்ரீஸில் இந்த மாதிரி ஒரு ஜெயில் தண்டனைகள்லாம் இருக்கும் அப்படிங்கிறது உண்மையிலே ஒரு மிகப்பெரிய நன்றி எல்லாருக்கும் தெரிவித்ததுக்கு. நன்றி மேடம்.
நன்றி.